எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. பூவுலகும் அதில் வாழும் குடிகள் யாவரும் அவர் தம் உடைமையே. ஏனென்றால் கடல்களின் மீது பூவுலகை நிலைநிறுத்தியவர் அவரே. ஆறுகளின் மீது அதை நிலைநாட்டியவர் அவரே.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
ஆண்டவரது மலை மீது ஏறிச் செல்ல தகுந்தவன் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவன் யார்? மாசற்ற செயலினன், தூய உள்ளத்தினன், பயனற்றதில் தன் மனதை செலுத்தாதவன், தன் அயலானுக்கு எதிராக வஞ்சகமாய் ஆணையிடாதவன்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. எபிரேயர்களின் சிறுவர் குழாம் வழியில் ஆடைகள் விரித்தவராய் தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே.
என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
மக்களினத்தாரே, நீங்கள் யாவரும் கைகொட்டுங்கள். அக்களிப்போடு இறைவனுக்கு புகழ் பாடி ஆர்ப்பரியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் உன்னதமானவர், அஞ்சுதற்குரியவர், உலகுக்கெல்லாம் பேரரசர்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் வழியில் ஆடைகள் விரித்தவராய் தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.
மக்களை நமக்கு கீழ்ப்படுத்தினார், நாடுகளை நமக்கு அடிபணிய வைத்தார். நமக்கு உரிமை பொருளாக நாட்டை தேடித் தந்தார். தாம் அன்பு செய்யும் யாக்கோபுக்கு அது பெருமை தருவதாகும்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் வழியில் ஆடைகள் விரித்தவராய் தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார்.